வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 876 மகர குண்டல மீதே என துவங்கும் திருவலஞ்சுழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருவலஞ்சுழி அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தனன தந்தன தானா தானன தனன தந்தன தானா தானன தனன தந்தன தானா தானன தனதான. மகர குண்டலம் மீதே மோதுவ வருண பங்கயமோ பூவோடையில் மருவு செங்கழு நீரோ நீவிடு வடிவேலோ மதன் விடும் கணையோ வாளோ சில கயல்கள் கெண்டைகளோ சேலோ கொலை மறலி என்பவனோ மானோ மது நுகர்கீத மது நுகர்கீத முகர வண்டினமோ வான்மேல் எழு நிலவு அருந்து புலோ மாதேவர் உன் முதியன் வெங்கடுவோ தேமாவடு வகிரோ பார் பார் முடிவெனும் கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகொள் முறை அறிந்த பசாசே போல்பவர் உறவாமோ முருகா. நிகரில் வஞ்சக மாரீசாதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் பட ஓர் ஏவு ஏவிய அடுபோர் செய் அடுபோர் செய் நெடியன் அங்கனுமானோடே எழுபது வெள்ளம் கவி சேனா சேவித நிருபன் அம்பரர் கோமான் ராகவன் மருகோனே முருகா. சிகர உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிராசாத ஆதிகள் சிவ சடங்கமொடு ஈசான ஆதிகள் சிவமோனர் தெளியும் மந்திர கலாபாயோகிகள் அயல் விளங்கு சுவாமி காமரு திருவலம் சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே முருகா. சிகர உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிராசாத ஆதிகள் சிவ சடங்கமொடு ஈசான ஆதிகள் சிவமோனர் தெளியும் மந்திர கலாபாயோகிகள் அயல் விளங்கு சுவாமி காமரு திருவலம் சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே முருகா.
மது நுகர் கீத முகர வண்டினமோ வான்மேல் எழு நிலவருந்து புள்ளோ மாதேவர் உன் முதிய வெம்கடுவோ தே மாவடு வகிரோ பார் முடிவெனும் கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகொள் முறை அறிந்த பசாசே போல்பவர் உறவாமோ முருகா உறவாமோ. தெளியும் மந்திர கலாபா யோகிகள் அயல் விளங்கு சுவாமி காமர் திருவலம் சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே முருகா முருகா. மது நுகர் கீத முகர வண்டினமோ வான்மேல் எழு நிலவருந்து புலோ மாதேவர் உன் முதிய வெம்கடுவோ தே மாவடு வகிரோ பார் முடிவெனும் கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகொள் முறை அறிந்த பசாசே போல்பவர் உறவாமோ முருகா. நிகரில் வஞ்சக மாரீச ஆதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் பட ஓர் ஏவு ஏவியே அடுபோர் செய் நெடியன் அங்கு அனுமானோட எழுபது வேளம் கவி சேனா சேவித நிருபன் அம்பரர் கோமான் ராகவன் மருகோன் சிகர உம்பர்கள் வாகீராதிகள் பிரபை ஒன்று பிரசாத ஆதிகள் சிவ சடங்கமுடு ஈசான ஆதிகள் சிவமோனர் தெளியும் மந்திர கலாபா யோகிகள் அயல் விலங்கு சுவாமி காமரு திருவலஞ்சுழி வாழ்வு தேவர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர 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 முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர முருகாச்சனம்.